வணக்கம் Kgf news. இந்த நியூஸில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் ராகவா லாரன்ஸ் பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு மாற்றுத்திறனாளி மாணவர் ஒரு பள்ளியை நடத்திட்டு வராரு. அதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அஹ், மாற்றுத்திறனாளிகளை படிக்க வச்சு அவங்களுக்கு உணவு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. அதே போல் சமூகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவியத்தில் பல வெளியில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவி உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அதே போல் பதிமூன்று இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட வண்டிகளை வாங்கி மாற்றுத்திறனாளிகள் கொடுத்து அவர்களுக்கு வாழ்வில் ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்தி அவர்கள் தொழிலுக்கும் மற்றும் ஆதாரங்க அவங்களுக்கு வாழ்வில் பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. இது போன்ற நடிகர்கள் முன் வர வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இவருடைய வீடியோவை நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ ரொம்ப சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. இந்த வீடியோவை வாங்க பார்க்கலாம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸோ வண்டி வாங்கி கொடுத்து அழகு பார்த்த எங்களது மனித தெய்வம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர்.
பார்த்தீங்கன்னா பிறவிலிருந்து ரெண்டு காலுமே கிடையாது, கையில் விரல்கள் கிடையாது. ரோட்டில் நடக்கும்போது சுடுது. லாரன்ஸ் மாஸ்டர் வந்து எனக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்து உதவி செஞ்சுருக்கிறாரு. Thank you, I love you master. பேச முடியல அண்ணா, I love you.
வாழ்வோம், வாழ வைப்போம். சர்வீஸ் is God. சேவையே கடவுள்.
ஏ.